ஆ என்னம்மா வாசனை தூக்குது ஹால் வரைக்கும்.
அது நாங்கள் லஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னம்மா இன்னைக்கு லஞ்சு?
பாரு, கம கம கம் Dal fry. Chapati மாவு பிசைஞ்சாச்சு. அதனால இன்னைக்கு சப்பாத்தியும் டால் ஃப்ரையும்.
சூப்பர் சூப்பர், நான் ரெடி சாப்பிட. நீங்க ரெடியா?
நாங்கள் ரெடி செய்யறதுக்கு. ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு டால் ஃப்ரை வைக்க போகிறோம் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு. நிறைய சப்ஜிகள் நான் போட்டிருக்கேன். இன்னமும் சப்ஜிகளை போடுங்கோ அப்படின்னு சொல்கிறவா நிறைய வியூவர்ஸ் இருக்கா எனக்கு. அதிகம் வாட்ஸ்அப்பில் கேட்குறவா தான் ஜாஸ்தி. அவ அதனால ஒரு டால் ஃப்ரை வச்சு கொடுக்குறேன் இன்னைக்கு. இந்த டால் ஃப்ரை எப்படி இருக்கு பாருங்க. இந்த டால் ஃப்ரைக்கு தேவையான பொருள் பாசிப்பருப்பு, மூங் டால் வறுத்தது, மைசூர் டால், அது இன்னொரு பேர் மசூர் டால்.
மசூர் டால், மசூர் டால்.
இந்த ரெண்டுமே சமமாக உள்ள விஷயங்களை எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
இந்த ரெண்டையும் வாஷ் பண்ணி வைக்கலாம்.
ம்
ரொம்ப கலர்ஃபுல், எல்லாமே கலரும் சாப்பிடலாங்கிறதுல ரெண்டு கலர். இந்த கலர் கருப்பு உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு, எல்லாத்துக்கும் ஒரு கலர் இருக்கு. அது மாதிரி இந்த ரெண்டும் மஞ்சையும் சிவப்பும் உள்ள கலர். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு டால், அதாவது மசூர் டாலும் பாசிப்பருப்பும் ரெண்டு பருப்பையும் குக்கரில் வேக போடணும். இதுக்கு பெருசாக ஒன்றும் இன்கிரீடியன்ட் கிடையாது. இதில் வேக போடுறது போட போகிறது ஒரு மஞ்சளும் பொடியும் வாட்டரும். வாட்டர் அப்படிங்கிறது ஆஸ் யூஷுவல் இது முங்கணும் போதும். இல்லாட்டா அன்னைக்கு மாதிரி குக்கரோட மூடி கலர்ஃபுல் ஆகிடும். போட போகிறது மஞ்சள் பொடி, உப்பு செய்யும் போது போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி வெயிட்டு போட்டுருவோம். மூணு சவுண்டு ரெண்டு பருப்பும் வெந்துடும். உங்களுக்கு வேணால் நாலு சவுண்டை வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதில் நம்ம ஒரு தாளிச்சு கொட்டத்துக்குள்ளே எண்ணெயை விடுறோம், குக்கிங் ஆயில்.
அடுப்பை சிம்மில் போட்டுக்கோ. நம்ம பொதுவாக டால் ஃப்ரைக்கு நிறைய எண்ணெய் விடுறதில்லை. அதனால் கொஞ்சம் கையில் வச்சு சிம்மில் போட்டுட்டு ஒரு சின்ன வதக்கு வதக்கிடும். பச்சை மிளகாயோட காரம் போடும், சில்லி பவுடர், தனியா பவுடர், இன்னொரு பவுடர் ஒரு அதெல்லாம் போட்டால் டாலோட கலர் மாறிடும்.
கொரியாண்டர் பவுடர். இது வந்துட்டு நாங்க சி அதுவும் போட்டு பண்ணலாம்.
பண்ணலாம்
இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு simple plain dal fry for சப்பாத்தியை காமிக்கிறோம்.
dal.
கொரியாண்டர் பவுடர், கரம் மசாலா, ஜீரா பவுடர் அதெல்லாம் போட்டு பண்றதும் ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். நிறைய பேர் டால் ஃப்ரைல ஆனியனை கட் பண்ணி வதக்கிட்டு டால் பண்ணுவா. இன்னைக்கு நாங்கள் காமிக்கிறது குயிக்கா ஒரு டென் மினிட்ஸ்ல சப்பாத்திக்கு தொட்டுக்கிற பிளெயின் Dal fry.
இப் இப்போ வெந்த டாலை இதை விட்டோம். பாத்திரத்தை வாஷ் பண்ணி தண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. கடைசியாக எல்லாம் போட்டதுக்கப்புறமா ஹையில் போட்டு நம்ம மூடி வச்சுடலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். வெந்த டாலாக கொண்டு நம்ம அதுக்கு ரொம்ப நேரம் போட வேண்டாம். இப்போ நான் அந்த குக்கரை மட்டும் வாஷ் பண்ணி அதில் விட்டுடுறேன். இந்த குக்கரை வாஷ் பண்ணி தண்ணியை விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதில் போட வேண்டிய விஷயம், மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயம் சால்ட்டு. சால்ட்டுங்கிறது இந்த காலத்தில் என்னவோ தெரியல, ரொம்பவே காரம் இருக்குது சால்ட்டில். சால்ட்டோட காரம் அந்த அந்த பேர் காரம்னு சொல்லுவாள், நாட்டு சில்லி பவுடர் காரம்.
சால்ட்டில் காரம் இருக்கா?
அதனால் இப்போல்லாம் சால்ட்டு நான் சின்ன ஸ்பூன் போடுறேன். இந்த சின்ன டீஸ்பூனுக்கு ஒன்றே கால் டீஸ்பூன் டால் போட்டிருக்கேன் உப்பு. முன்னாடிலாம் நமக்கு தெரியும், நல்ல பெரிய காசு ஸ்பூன்லாம் போடுவா. எந்த மிஷினில் என்ன பண்ணுறா தெரியாது, அந்த மாதிரி. இப்போது இந்த டால் மூடி வச்சு நம்ம கொஞ்ச நேரம் வச்சிருவோம். எல்லாம் சேர்ந்து கொதிச்சுன்னு அழகாக வரும். இப்போ நல்ல கொதி வந்தாச்சு. நம்ம இப்போ போட வேண்டியது கொஞ்சம் கொத்தமல்லி, டாப்பிங்க்கு வேற கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை நம்ம இதில் சர்விங் பவுலில் இறக்கி வச்சிருவோம்.
பர்ஃபெக்ட். இன்னைக்கு லஞ்சுக்கு beautiful yellow dal with chapati.
Ready to serve.
Perfect. நீங்களும் சிம்பிளாக டால் பண்ணணும்னா இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye.
Bye.